ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கிச்சனில் நான் யூஸ் பண்ணக்கூடிய பாத்திரங்களை பார்க்கலாமா? ஒரு மணி நேர சமையலுக்கு உகந்ததான பாத்திரங்கள் இது. காலையில் எனக்கு சமையலுக்கு அவ்வளோதான் நேரம் கிடைக்கும். பரபரன்னு நம்ம சமையல் பண்ணும்போது சமையல் பாத்திரங்கள் நமக்கு பயன்படுத்துறதுக்கு ஈஸியாகவும் இருக்கணும், அதே சமயம் க்ளீன் பண்ணுறதும் ஈஸியாக இருக்கணும். அதுக்காக நான் வாங்க நினச்சது தான் ட்ரைப்ளை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள். இந்த பாத்திரம்லாம் ப்ரே லேடி அப்படிங்கிற பிராண்டோடது. நல்லா தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப ஃப்ளேமை கொஞ்சம் ஜாஸ்தி வச்சோன்னா அடி பிடிச்சிரும். நம்ம காலை நேர பரபர சமையலில் நம்ம எல்லாத்தையும் சிம்லேயே வச்சு செய்கிறதெல்லாம் சாத்தியமில்லை. அதுக்காக தான் ப்ரெஸ்டீஜ், ஹாக்கின்ஸ் மாதிரி பிராண்டடான ட்ரைப்ளை பாத்திரங்களை வாங்க ஆரம்பித்தேன். ஒன்றை வாங்கி பார்த்து அதோட யூஸ் எப்படி இருக்குதுன்னு தெரிஞ்சுட்டு தான் அடுத்ததை நான் வாங்கினேன். நல்லாவே இருக்குது. என்னோடய ட்ரைப்ளை பாத்திர கலெக்ஷன்ஸை பார்க்கலாமா? பழைய பாத்திரங்களும் இப்போ வரைக்கும் யூஸ் ஆகிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை எப்போவாவது யூஸ் பண்ணுற மாதிரி வச்சுருக்கேன். காலையில் அவசர சமையலுக்கெல்லாம் இந்த பாத்திரங்கள் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதில் நம்ம முதல்ல பார்க்குறது குக்கர். இந்த மூணு லிட்ரு குக்கரும் ஒன்றரை லிட்ரு குக்கரும் என என்னோடய சமையலுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்து இந்த தாளிப்பு கரண்டி, இது ப்ரெஸ்டீஜ் பிராண்டோடது. இதுவும் ரொம்ப நல்லா இருக்குது. அந்த கரண்டி வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. ஆனாலும் அதில் ரொம்ப செவக்கிறது, கறி பிடிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. என்னோடய தினசரி சமையலுக்கு இந்த ரெண்டு குக்கர் தாராளமாக இருக்குது. ஒரு குக்கர் மூணு லிட்டர், ஒரு குக்கர் ஒன்றரை லிட்டர். இந்த பால் காய்ச்சுற சட்டி வந்து ஹாக்கின்ஸில் வாங்கினது தான். ஆனால் கொஞ்சம் ரொம்பவே பெருசு. ஒரு லிட்டர் ஒன்றரை லிட்டர் பால் வரைக்கும் இதில் நம்ம காய்ச்சலாம். இதுவும் ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மூடியோடு தான் வருது. அடுத்ததாக நம்ம பார்க்குறது ப்ரெஸ்டீஜோட ஒரு காம்போ செட்டு. இந்த ஃப்ரையிங் பேன், ஒரு கடாய், அது ரெண்டுக்கும் பொதுவான ஒரு மூடி, ஒரு பால் பாத்திரத்தோடு வருது. இதில் அரை லிட்டருக்கு மேலேயே பாலை நம்ம காய்ச்சலாம். நல்ல ஸ்டர்டியாக நல்லாவே இருக்குது. இதுக்கு பதினஞ்சு வருஷம் கேரண்டி கூட கொடுத்துருக்குறாங்க. இதை ஒரு மூணு மாதமாக நான் யூஸ் பண்ணிட்டு வரேன். ரொம்பவே நல்லா இருக்குது. அடுத்ததாக ஹாக்கின்ஸோட ட்ரைப்ளை டோப்ஸு. இதுவும் செட்டாக வாங்கினது தான். ரெண்டரை லிட்டர், ரெண்டு லிட்டர், ஒன்றரை லிட்டர் அளவுகளில் வருது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குழம்பு, காய், ரசம் எல்லாமே இதில் வைக்க முடியும். இதுலேயே தாளிச்சிட்டு இதுலேயே நம்ம குழம்பு கூட்டியும் வச்சுக்கலாம். சமைச்சதுக்கப்புறமா இந்த பாத்திரத்தையே நம்ம சர்வ் பண்ணவும் யூஸ் பண்ணலாம். குழம்பு, காய், ரசம் எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் ரொம்ப நேரம் சூடும் அதில் தாங்குது. மொத்தத்தில் பெண்களோட காலை நேர பரபரப்புக்கு ஏற்ற சமையல் பாத்திரங்கள் இது. மினிமலிசம் ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்களுக்கும் ரொம்ப பொருத்தமான ஒரு சாய்ஸாக இந்த பாத்திரங்கள் இருக்கும். இந்த பாத்திரங்களை ஒன்றுக்குள்ளே ஒன்றா அடுக்கி வச்சிட முடியும். இடமும் அடைக்காது. இந்த பாத்திரங்கள் எல்லாத்தையுமே நம்ம டிஷ்வாஷரில் கழுவிக்க முடியும். அதுவும் ஒரு மெயின் காரணம் இந்த பாத்திரங்களை நான் செலக்ட் பண்ணி வாங்குறதுக்கு.
புதுசாக கல்யாணமாகி கிச்சன் செட் பண்ணுறவங்க, மினிமலிசம் ஃபாலோ பண்ண நினைக்கிறவங்க, இல்லை பழைய பொருளாயிடுச்சு எல்லாமே கிச்சனை புதுசாக மாற்றலாம் அப்படின்னு நினைக்கிற எல்லாருக்குமே ஏற்ற பாத்திரங்கள் இது. உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க.